Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் மத்திய பட்ஜெட்டை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் மத்திய பட்ஜெட் மற்றும் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்து விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் விரோதமாக செயல்படும் பாஜக அரசை கண்டித்து பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பட்ஜெட் தீயிட்டு கொளுத்தினர். பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.